அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற சேனல் அது வரைக்கும் தொள்ளாயிரத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஜோதிராமன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்லி திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமணம் பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன்ஸ்க்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாது, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஜோதிராமன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்திறமை உண்டு. மூணாவது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, உள்ளொன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. அஞ்சாவது பாயிண்ட், ஃபைனான்சியல் நெருக்கடி எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆறாவது பாயிண்ட்டு, யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. ஏழாவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. அதுக்கு பரிகாரம் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. எட்டாவது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். ஒன்பதாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் ஃபெயிலாகி படிச்சிருப்பீங்க, இல்லை அரியர் போட்டு படிச்சிருந்திருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். பதினோராவது பாயிண்ட், உங்களுக்கு அடுத்து பிறந்த ஒரு குழந்தை வந்து அம்மா வயித்துல அபார்ஷன் அல்லது குறைஞ்ச வயசுல இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், நீங்கள் சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. பதிமூணாவது பாயிண்ட், சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம், அசிடிட்டி ப்ராப்ளம் உங்களுக்கு உண்டு. பதினாலாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதான் உங்களுக்கு யோகம். பதினஞ்சாவது பாயிண்ட், அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. பதினாறாவது பாயிண்ட், அப்பா வந்து தாத்தாவுக்குள்ள தீர்த்தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டாரு. ஸோ பித்ரு சாபம் அவசியம் தீர்த்தர்ப்பணங்கள் கொடுக்கணும். பதினேழாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில பாதிப்புகள் உண்டு. அப்பா கூட சண்டை சச்சரவோடையோ அல்லது பிரிஞ்சோ வாழ்வாங்க. பதினெட்டாவது பாயிண்ட், உங்களுக்கு யூரினரி பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்லாம் ஆர்வமும் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருபதாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் வாசலுக்கு முன்னாடி இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ கட்டாயம் உண்டு. ஸோ இது வாஸ்து கூட்டத்தை ஏற்படுத்துது. சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், எந்த விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், நைட்டில் தூக்கம் சரியாக வராதுங்க, ஆனால் பகலில் நல்லா தூங்குவீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், தாய்மாமா வழியில் அற்பாயுல இறந்து போனவங்க உண்டு. அவங்க நினச்சி நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், தாய்மாமாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது.
இருபத்தி ஏழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கௌரவம் பார்ப்பீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம், நியாயமாக வர வேண்டிய ப்ரமோஷனை போராடி பெறக்கூடிய போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், வேலையில் கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. முப்பதாவது பாயிண்ட், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், உங்களுக்கு கையால் செய்யக்கூடிய வேலையை கையால் செய்யக்கூடிய தொழில் தாங்க யோகத்தை கொடுக்கும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அப்பா டாமினேட்டடாக இருப்பார், ஒரு சொல் பேச்சு தான் கேட்கணும், ஒரு இஷ்டப்படி தான் நடக்கும்னு நினைப்பாரு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களை அழிஞ்சிருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து அம்மா அப்பா விட்டே கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் தான் கூட வரையும் கடைசி வரையும் பார்த்துக்கிடுவீங்க, கூட வச்சு கடைசி வரையும் பார்த்துக்கிடுவீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு இருக்குங்க, அவசியமாக சரி செய்யணும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். முப்பத்தொன்பதாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தா நாற்பதாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும், அதுக்கு நான் மேலே சொன்ன மாதிரி பித்ரு தோஷம் கடுமையாக இருக்குங்க. நாற்பதா நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தரம் இல்லாத பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், சொத்துல வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில ஒரு பெண்ணு கெட்டசா உடஞ்சிருக்காங்க. அவங்க அப்பா குடும்பத்துல தாத்தா வாழ்ந்த வாழ்க்கையிலையோ இல்லை அப்பா வாழ்ந்த வாழ்க்கையிலையோ ஒரு பெண்ணு வந்து கட்டாயம் கெட்டசா உடஞ்சிருப்பாங்க. நினச்சி ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணும். இது சம்பந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, மனைவி டாமினேட்டடாக இருப்பாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, மனைவியால் மன கஷ்டம் உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு, மனைவிக்கு வந்து ஹெல்த் பிரச்சனை ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு, குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தால் நிம்மதி இருக்காது. நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, காலில் பிரச்சனை, கால் விரல்களில் பிரச்சனை சந்திப்பீங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்கு நிற்குது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் ஜோதிராமன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. அதே மாதிரி இந்த ஜோதிராமன் அப்படிங்கிற பேருடையவங்க வந்து கேட்டதுனால இலவசமாக பதிஞ்சிருக்கிறேன். இதே மாதிரி உங்கள் பேர்களுக்கும் பதியணும்னா நீங்கள் விதிமுறைகள் படி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஜோதிராமன் அப்படிங்கிற பேருடையவங்க பலன் மேட்ச் ஆச்சுன்னா ஃபீட்பேக் கட்டாயம் நீங்கள் தரணும். அதுபோல் ஜாதகம் பார்க்கவும் சப்போர்ட் பண்ணணும், ஜாதகம் பார்க்க வரணும். எல்லாமே இலவசமாக கொடுத்துட்டு இருந்தோம்னா நம்ம பொழைப்புங்கிறது வந்து அதுதாயிரும். அதனால் ஜோதிடத்தை இந்த நிரூபிச்சு காட்டுறதுக்கு தான் இந்த இலவச பெயருக்கு பலன் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் ஜாதகம் பார்க்க.